மாண்புமிகு அவைத்தலைவரே, எனக்கு பேச வாய்ப்பளித்ததற்கு நன்றி. ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசாங்கத்தால் செப்டம்பர் இருபது பதிமூன்றில் அறிமுகப்படுத்தப்பட்ட தேசிய உணவு பாதுகாப்புச் சட்டம் N F S A நாட்டின் நூற்று நாற்பது கோடி மக்களுக்கும் உணவு மற்றும் ஊட்டச்சத்து பாதுகாப்பை உறுதி செய்வதை நோக்கமாக கொண்ட ஒரு முக்கிய முயற்சியாகும். குறிப்பாக கோவிட் பத்தொன்பது நெருக்கடியின் போது மில்லியன் கணக்கான வீடுகளை பட்டினியிலிருந்து பாதுகாப்பதில் இது முக்கிய பங்கு வகித்தது. இந்த சட்டம் பிரதம மந்திரி கரீப் கல்யாண் அன்ன யோஜனாவுக்கு அடிப்படையை வழங்கியது. N F S A இன் கீழ் கிராமப்புற மக்களில் எழுபத்தைந்து சதவீதம் பேரும் நகர்ப்புற மக்களில் ஐம்பது சதவீதம் பேரும் மானிய விலையில் உணவு தானியங்களைப் பெற உரிமை பெற்றுள்ளனர். இருப்பினும் பயனாளிகளுக்கான ஒதுக்கீடு இன்னும் இரண்டாயிரத்து பதினொன்று மக்கள் தொகை கணக்கெடுப்பின் அடிப்படையில் தீர்மானிக்கப்படுகிறது. ஆனால் அந்த கணக்கெடுப்பு நடைபெற்று பத்தாண்டுகளுக்கும் மேல் ஆகிவிட்டது. சுதந்திர இந்தியாவின் வரலாற்றில் முதன்முறையாக மக்கள் தொகை கணக்கெடுப்பு நான்கு ஆண்டுகளுக்கும் மேலாக தாமதமானது. முதலில் இரண்டாயிரத்தி இருபத்தொன்று இல் திட்டமிடப்பட்டது. இது எப்போது நடத்தப்படும் என்பதில் இன்னும் தெளிவு இல்லை. இந்த ஆண்டும் மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தப்பட வாய்ப்பில்லை என்பதை பட்ஜெட் ஒதுக்கீடுகள் வெளிப்படுத்துகின்றன. இதன் விளைவாக சுமார் பதினான்கு கோடி தகுதியுள்ள இந்தியர்கள் N F S A இன் கீழ் அவர்களுக்கு உரிமையான பலன்களை இழக்கின்றனர். மக்கள் தொகை கணக்கெடுப்பை விரைவில் முடிப்பதில் அரசு முன்னுரிமை அளிக்க வேண்டியது அவசியம். இதனால் பலனடைய வேண்டிய அனைவரும் பலனடைவதை அரசு உறுதி செய்ய வேண்டும். உணவு பாதுகாப்பு என்பது சிறப்புரிமை அல்ல, அது அவர்களின் அடிப்படை உரிமை. நன்றி.